Welcome to மாஸ்டருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக இந்த ட்ரா உங்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு ஃபுல் டிஜிட் வின்னிங் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். பக்காவாக ஒரு நம்பர் கொண்டு வந்திருக்கோம். செமையாக வின்னிங் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் வந்து 19/01/2025 அக்ஷயா கம்பெனி, குறிப்பாக வந்து ஏகேவோட ட்ரா தான் இருக்குது. ஏகேவோட 686வது ட்ரா, சரிங்களா? அக்ஷயா பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லாவே தெரியும், பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க. அது என்னங்கிறது பார்ப்போம். அது போக இன்றைக்கி சி போர்டில் ஒரு நம்பர் கொடுக்குறோம். ஒரு சில நம்பர்கள் சி போர்டு ஏ போர்டுலையும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆக போகுது. அது என்னங்கிறது பார்த்தோம். அதே மாதிரி இந்த ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நேற்று என்னங்க கொடுத்தாங்கன்னா 390, சரிங்களா? அதே மாதிரி 474 ட்ரா நம்பர் ரிசல்ட்டு. அது போக ட்ரா நம்பர் 686. அது போக போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பர் 639, சரிங்களா? ஓவரால் இதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். கண்டிப்பாக நமக்கு நாளைக்கும் ஒரு நல்ல வின்னிங்கான வாய்ப்பு இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். ஏன்னா அக்ஷயா பொறுத்த வரைக்கும் ஒரு சில ஸ்ட்ராட்டஜிக்கை பயன்படுத்தி தான் ஆடுறாங்க. அந்த மாதிரி என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜிக்கு பயன்படுத்தி ஆடுறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரிசல்ட்டு இது வந்து நமக்கு 035ங்கிறது போன மாதம் டிசம்பர் மாதம் ஃபஸ்ட்டு ட்ராவில் ஆடப்பட்ட நம்பர் 035. அடுத்து பாருங்கள் நான் 347. ஏன் இதெல்லாம் கொண்டு வரீங்கன்னா இதுலேருந்து ஏதாவது உங்களுக்கு ஃப்ளூ கிடச்சி அதுலேருந்து உங்களுக்கு வின்னிங் எடுக்க மாட்டீங்களாங்கிற ஒரு கணக்கு தான், வேறு ஒன்றும் இல்லை. 035 திரும்ப மூணாம் நம்பர் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி 347 4 நம்பர் திரும்ப நம்ம கொண்டு வந்துட்டாங்க, சரிங்களா? அடுத்து 864 6ஆம் நம்பர் திரும்ப கொண்டு வந்துட்டாங்க. 651 இதில் 5ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் 2 நம்பர் திரும்ப கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி 5ஆம் நம்பர் திரும்ப கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 9 நம்பர் திரும்ப கொண்டு வந்திருக்காங்க. புரியுதுங்களா நான் சொல்கிறது உங்களுக்கு என்னென்னு? இப்போ அதே மாதிரி நமக்கு இதுலேருந்து என்ன வரப்போகுது, 6 3 9ங்கிற நம்பருக்குள்ளே ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள், சரிங்களா? ஏன்னா இப்போ நம்ம எதுக்காக கொடுக்குறோம் அப்படின்னா உங்களுக்கு வெறும் நம்பர் கொடுக்குறது மட்டும் என் வேலை இல்லை, ஒரு ஐடியா கொடுக்குறது, ஒரு ஐடியாலஜியை க்ரியேட் பண்ணுறது தான் என்னுடைய வேலையாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் நீங்கள் பாருங்கள் அப்படின்னு நான் தெளிவாக சொல்கிறேன். இப்போ நமக்கு என்ன எதிர்பார்க்குறோம், அந்த ஓல்டு ரிசல்ட்லேருந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், 3 அல்லது அதாவது 6ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஏதாவது நம்பர் வருமானா 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது கொஞ்சம் வரலாம் இல்லையா? அந்த மாதிரி எதுவும் உங்கள் கணக்கில். ஏன்னா 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இங்கே 3 9 அப்படிங்கிற நம்பர் ட்ரையல் நம்பராகவே கொடுத்துட்டாங்க. அப்போ அதை பார்க்கும்போது அதுலேருந்து ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துக்கலாம் இல்லையா? அதுக்காக தான் கொடுக்குறேன், சரிங்களா? இதில் சின்ன சின்ன கணக்கு தான் நமக்கு இங்கே பெரிய அளவில் வின்னிங் வரும். இன்னொரு கணக்கு சொல்கிறேங்க. இதில் வந்து நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன காட்டினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 58, அது போக ப்ளஸ்ஸு 447, 447 4 4, சரிங்களா? அப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 2 4 3 4 நம்பர் கொடுத்துருக்காங்க. அப்போ திரும்ப ஒரு 4 நம்பர் அப்படிங்கிற கணக்கு எடுத்துக்கலாம். இங்கே வந்து 1 3 6 9. அப்போ இதில் வந்து நமக்கு ஒரு 3ஆம் நம்பர் எடுத்துக்கலாமா, 43 எடுத்துக்கலாமா அப்படின்னா ஓகே. இது மாதிரியான சின்ன சின்ன டிப்ஸு தான் உங்களுக்கு பெரிய அளவில் வின்னிங் எடுத்து கொடுக்கும். புரியுதுங்க நான் சொல்கிறது உங்களுக்கு? அது மாதிரி ஏதாவது நீங்கள் வச்சுருக்கீங்க கணக்கு வருதுன்னா கூட நீங்கள் எடுங்க. அதாவது நம்ம என்ன சொல்கிறோம், ஒரு நம்பர் வந்து ஒரு தொடர்ந்து ஒரு நம்பரை ஃபாலோ பண்ணுறாங்க.
ஓல்டு ரிசல்ட்லேருந்து ஒரு நம்பர் எடுக்கிறது அப்படிங்கிற ஒரு கொள்கை வச்சுக்கிறாங்க SS company, sorry Akshaya company. சரிங்களா? அந்த மாதிரி வைக்கிறாங்க அப்படின்னா அதுலேருந்து ஒரு நம்பர் நமக்கு கிடச்சதுன்னா ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி இந்த 3 4 3 நம்பர் ஒரே மாதிரி வருது அப்படின்னா அடுத்த ஒரே மாதிரி நம்பர் வருது, அது ஒரு சின்ன டிக்ஸு, அது மாதிரி நமக்கு மேட்ச் ஆச்சு அப்படின்னா கூட அதுலேருந்து ஒரு நம்பர் கிடச்ச வாய்ப்பு அதிகமாக இருக்கும் இல்லையா? அது போக plus pending number, pending number almost இந்த அக்ஷயா ஏகே வந்து என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு அதிகமாக பெண்டிங் நம்பர் எடுவாங்க. இப்போ பெண்டிங் நம்பர் என்னெல்லாம் இருக்குது, ரெண்டாம் நம்பர் இருக்குது, 0 இருக்குது. அப்போ நம்ம அதையும் கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? அப்போ ஆல்மோஸ்ட் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா வின்னிங் நம்பருக்கு எவ்வளோக்கு எவ்வளோ பக்கமாக பூஸ்ட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வின்னிங் வரக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம உங்களை அந்த அந்த கோட்டை நோக்கி தள்ளாருக்கு முயற்சி பண்ணுறேன் நான். ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் வருது, அதுவும் பெண்டிங் நம்பர் எப்படி மேட்ச் ஆகுது பார்த்தலாம். A board B board C board நீங்கள் ஏதாவது ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் யோசிச்சு வச்சிருப்பீங்க இல்லையா, அந்த நம்பர் எப்படி பெண்டிங் சார்ட்டில் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 2, சி போர்டில் 13. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 5, 25, பி போர்டில் 1, சி போர்டில் 18. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் 18, பி போர்டில் 5, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6. அப்போ நமக்கு இதில் வந்து பெண்டிங் நம்பர் எடுத்தீங்கன்னா ரெண்டு போர்டு பெண்டிங் வந்து ரெண்டாம் நம்பர் இல்லையா, ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பராக இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 18, 5, 6. அப்போ இதில் ஒரு போர்டு தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. அதையும் பார்ப்போம். அதே மாதிரி 0 நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏற்கனவே ஆடிட்டாங்க நமக்கு. இன்றைக்கி வந்து ரெண்டுமே ஆடினாங்க. அதே மாதிரி 5 நாளாக நமக்கு ஒரு பெண்டிங் நம்பராக இருக்குது. 15 நாளாக நமக்கு பெண்டிங்கில் 4ஆம் நம்பர் இருக்குது. இப்போ அதையும் கொஞ்சம் கணக்கில் எடுத்துக்குவோம். அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 8, சி போர்டில் 12. எல்லாத்துலேயும் ஆல்மோஸ்ட் நமக்கு ஒரு போர்டு பெண்டிங் நிற்கிற மாதிரி தான் வருது. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 3, சி போர்டில் 2. அதனால தான் ஆறாம் நம்பர் நமக்கு ஒதுக்கிட்டு மூணாம் நம்பரை கொண்டு வந்திருக்கோம். என்ன காரணம் அப்படின்னா மூணாம் நம்பர் பெண்டிங் நம்பரை விட ஆறாம் நம்பர் பெண்டிங் நம்பரை விட மூணாம் நம்பர் பெண்டிங் நம்பருங்கிறது நமக்கு ஹையஸ்ட் நம்பராக இருக்குது. அதனால தான் நம்ம அதை கொண்டு வரோம். சரிங்களா? அதே மாதிரி ஏழாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 0, சி போர்டில் 7. எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் 11, சி போர்டில் வந்து 4. அப்போ இதில் வந்து நமக்கு ஒரு போர்டு எட்டாம் நம்பர் பெண்டிங் நம்பராக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் பெண்டிங் நம்பர் கிடையாது. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 1, பி போர்டில் 4, சி போர்டில் 1 தான். சரிங்களா? அதே மாதிரி 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா 0 ஏ போர்டில் 15, பி போர்டில் 10, சி போர்டில் உங்களுக்கு 0. இதில் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது. அதையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். அப்போ நமக்கு இதுலேயே ஆல்மோஸ்ட் தெரிஞ்சிச்சு என்ன மாதிரியான நம்பர்கள் நாளைக்கு மேட்சாக இருக்குது, அதிகமான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஆல்மோஸ்ட் நமக்கு சொல்லும் போதே சொல்லிட்டோம் உங்களுக்கு. சரிங்களா? அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பருக்கு ஏழு நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, மூணு நம்பருக்கு எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, அஞ்சாம் நம்பருக்கு 0க்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, ஒன்பதாம் நம்பருக்கு 4 நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு மூணாம் நம்பர் கொஞ்சம் டவுட்டில் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். 8 3ங்கிற ரெண்டு நம்பருமே கொஞ்சம் பெண்டிங்கு தான். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு 11 நாள் சி போர்டில் பெண்டிங்கன்னா 4க்கு 3ங்கிறது 4க்கு 3ங்கிறத விட உங்களுக்கு 4க்கு 8ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர், அதில் மாற்றம் இல்லை. அதனால தான் நம்ம அது மாதிரி கொண்டு வரோம். சரிங்களா? இருந்தால் எடுத்துக்கங்கன்னு தான் சொல்கிறோம். சரிங்களா? நம்ம இல்லாத நம்பர் சொன்னீங்க பக்கம் பக்கமாக நம்பர் விழுவுங்களான்னா மேபி ஒரு வேளை உழுகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்கிறதுனால தான் அது கொடுக்குறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் எடுங்க. இப்போ நான் கொடுத்தங்கிறக்கா நீங்கள் வைக்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. பட் உங்கள் கணக்கு நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களை பக்கமாக நகர்த்தி கொண்டு போயிட்டுருக்கிறேன். பார்க்கலாம். அந்த மாதிரி வந்துச்சுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கங்கிறதான் கொடுக்குறேன். சரிங்களா?
எனக்கு எந்தெந்த வழியிலலாம் வின்னிங் வரக்கான வாய்ப்பு இருக்கோ அந்த வழியெல்லாம் திறந்து விட்றேன், அவ்வளோதான். சரிங்களா? அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இதில் இன்னும் ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு ட்ரையல் நம்பர்லேயே 390 வந்துருச்சு, 474, 686. சரிங்களா? இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் நம்ம பக்கமாக தான் இருக்கிறோம், அதுக்குள்ளே தான் வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுதுங்கிறத கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் 285, 854, 548, 254, 520, 48, 42, அதே மாதிரி 825, அதே மாதிரி 309, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 754, 854, 428, 548, 254, அதே மாதிரி 852. இதுதான் நமக்கு பேசிக்காக வருது. இதை கால்குலேட்டரில் எடுத்துக்கிட்டு தான் நான் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்குறேன். சரிங்களா? உங்களுக்கு ஒரு சில நம்பர்கள் மேட்ச் ஆகும், மேட்ச் ஆகாமல் போகாது. இப்போ நீங்கள் வந்து அக்ஷயா பொறுத்த வரைக்கும் ஒரு சில ஸ்ட்ராட்டஜிக்கை ஃபாலோ பண்ணி ஆடுவாங்கன்னு தெரியும் உங்களுக்கு நல்லாவே. அது மாதிரி ஏதாவது நம்பர் ஆடுறாங்க உங்களுக்கு கணக்கு வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுங்க. ஏன்னா அவங்க சொல்லிட்டு நான் தான் உங்களுக்கு ஓப்பனாக சொல்லிட்டேன். 3 கிட்டத்தட்ட நமக்கு டிசம்பர் மாதம் ஃபஸ்ட்லேருந்து நமக்கு இன்ன வரைக்கும் எதை ஃபாலோ பண்ணி ஆடுறாங்கன்னு உங்கள்கிட்ட தெளிவாக சொல்லிட்டேன். தொடர்ந்து ஒரு நம்பர் ஃபாலோ ஆகிட்டு அந்த ஒரு நம்பர் வச்சாலுமே அக்ஷயாவில் டெய்லி நீங்கள் ஆள் போடல ஒரு நம்பர் வின்னிங் நம்பர் வாங்கிட்டே இருந்திருக்கலாம். எத்தனை 1 2 3 4 5 6 7 7 ட்ராவாமே நமக்கு இந்த பெண்டிங் சார்ட்டு கொண்டு வந்துகிட்டே இருக்கேன். நீங்கள் வேணால் நல்லா கவனமாக பாருங்கள். அக்ஷயா ட்ராவை பொறுத்த வரைக்கும் நம்ம 7 ட்ராவ்லையும் நம்ம என்ன கொண்டு வரோம், இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு நம்பர் கொண்டு வராங்க, தொடர்ந்து ஒரு நம்பர் கொண்டு வராங்கன்னு சொல்லிகிட்டே தான் வந்துகிட்டே இருக்கிறோம். சரிங்களா? அந்த வகையில் போன வாட்டி நமக்கு 5 9லேருந்து ஏதாவது கொண்டு வரலாம்னு சொன்னால் 9ஆம் நம்பர் கொண்டு வந்துட்டாங்க. இப்போ வந்து நமக்கு என்ன கொண்டு வரோம், 6 3லேருந்து ஏதாவது கொண்டு வரலாம், 3ஆம் நம்பர் கொண்டு வரக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறதையும் ஓப்பனாக சொல்லிட்டோம். சரிங்களா? இது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருக்கீங்க அப்படின்னா எடுங்க. ஏன்னா நீங்கள் 9ஆம் நம்பரை விட 3ஆம் நம்பர், 6ஆம் நம்பரை விட 3ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர் அதை தான் நான் கொண்டு வரேன், வேறு ஒன்றுமே இல்லை. நீங்கள் ஏங்க 3ஆம் நம்பர் மட்டும் பர்டிகுலராக வரும், ஏன் 6ஆம் நம்பர் வரக்கூடாதா, 9ஆம் நம்பர் வரக்கூடாதான்னு நீங்கள் கேட்கலாம். அதுக்கான காரணம் இருக்குது. பெண்டிங் நம்பரில் இருக்குது, இங்கேயும் ஒரு 9 நம்பர் வருது. ஆனால் பெண்டிங் நம்பர் இது அக்ஷயா கம்பெனி. அக்ஷயா கம்பெனி என்ன பண்ணுவாங்க, பெண்டிங் நம்பர் தான் எடுப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அப்போ பெண்டிங் நம்பருக்கான சான்சஸ் இருக்கலாங்கிறத நான் உங்களுக்கு கணக்காக கொடுக்குறேன், வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? ஏங்க நீங்கள் 6ஆம் நம்பர் வரலாமா 9ஆம் நம்பர் வரலாம்? முகாந்திரம்ங்கிறது நமக்கு எதில் இருக்குன்னா 8ஆம் நம்பரில் இருக்குது, 3ஆம் நம்பரில் இருக்குது. ஏன்னா 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பராக இருக்கிறதுனால அதை நம்ம கொண்டு வரோம். சரிங்களா? ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 28 40 85 54 84 48 25 52 24 82 28 37 74 75 58 24 43. இதுதான் நமக்கு பேசிக்காக வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது, மேட்ச் ஆகுது அப்படின்னா எடுங்க. எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகலாம், மேட்ச் ஆன வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தெளிவாக பார்த்தலாம். சரிங்களா? கொஞ்சம் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். இன்றைக்கி நமக்கு என்னங்க நம்பர் ஆடுனாங்க, 4 7 4 தான் ஆடுனாங்க. சரிங்களா? சரி, நான் முதல்ல வந்து இந்த நம்பர் எங்கெங்கெல்லாம் உட்கார்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச என்னோடய கணக்கில் காமிச்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ஒரு இடத்துல உட்காரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா சி போர்டில் 4ஆம் நம்பர் வரலாம், 4ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் வரலாமா? கண்டிப்பாக வரலாம், வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அது மாதிரியான நம்பர்கள் சி போர்டில் வரலாம். அதே மாதிரி ஏ போர்டில் வரலாம். ஏ போர்டு சி போர்டு ரெண்டு நம்பர்லேயும் 2ஆம் நம்பர் பேஸ் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சரிங்களா?
ஏன்னா அது கொஞ்சம் பெண்டிங் நம்பராக இருக்குது. 4க்கு 2ங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராகவும் இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். அது நம்ம மாற்றம் என்று சொல்ல முடியாது. அது மாதிரி வருது. அதே மாதிரி பி போர்டு யாருக்காச்சும் நம்ம ஆல் போர்டில் பி போர்டு ஆல் போர்டில் கொடுக்குறோம். பி போர்டில் யாருக்காச்சும் 3ஆம் நம்பர் அல்லது 8ஆம் நம்பர் இதுக்குள்ளே வருதா அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். புரியுதுங்களா? அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்து, ஏன்னா இதுவும் ஒரு சின்ன சின்ன செலக்ஷன் தான் வர வாய்ப்பு இருக்குது. அதனால தான் கொடுக்குறேன். சரிங்களா? அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். கணக்கு தான் மேட்ச் ஆகுது, அதனால தான் கொடுக்குறேன். அதே மாதிரி இப்போ நமக்கு இன்றைக்கி வந்து நம்மளை பற்றி ஏ போர்டு 4க்கு 2 வருமா? 7க்கு 2, 4க்கு 2 இது மாதிரி வருது. அதே மாதிரி 4க்கு 8, 7க்கு 8, 4க்கு 8. அதே மாதிரி 5ஆம் நம்பர் 5, 4க்கு 5, 5க்கு 7க்கு 5, 5க்கு 5. அதே மாதிரி 4. இந்த மாதிரி எனக்கு மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னு எடுங்க. நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரும் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி கொடுத்துட்டோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு ஒரு நல்ல வின்னிங்கான வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து நம்ம 3ஆம் நம்பர், அதே மாதிரி 4ஆம் நம்பர், 2ஆம் நம்பர் இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம்.